கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அக்டோபர் மாதம் 9ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை திருப்பாடல் 65ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். உம்முடைய வழிகள் எல்லாம் வளம் கொழிக்கின்றன. ஆமேன். நம்முடைய வாழ்க்கையிலே சில பேருக்கு பிறக்கும் பொழுதே நல்ல செல்வந்தர்களாக பிறப்பார்கள். சில பேர் பிறக்கும் பொழுதே மிகவும் ஏழ்மையான குடும்பத்திலே பிறந்து மிகவும் கஷ்டப்படுவார்கள். ஆனால் சில காலகட்டங்கள் சென்ற பிறகு அவர்கள் படித்து ஒரு நல்ல நிலைக்கு வருவார்கள். அப்பொழுது எல்லா செல்வத்தையும் அவர்கள் சம்பாதித்து நல்ல ஒரு நிலையிலே அவர்கள் வாழ்ந்து வருவார்கள். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட தாவீது ராஜா கடவுளை பார்த்து ஒரு விசுவாச அறிக்கையாக இந்த வார்த்தையை சொல்லுகிறார். கடவுளுடைய வழிகள் எல்லாமே வளம் கொழிக்கின்ற வழிகளாய் இருக்கின்றன என்று. அப்படியானால் வளம் கொழிப்பது என்பது உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை குறிப்பதா? இல்லை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வளம் கொழிப்பது என்பது நம்முடைய உள்ளத்திலே ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷம், சமாதானம், ஒரு திருப்தி. அந்த திருப்தி ஒருவருக்கொருவர் மாறுபடும். இயேசு மகாராஜாவின் வழிகளிலே நாம் எப்பொழுதும் நடந்தால் கடவுள் நம்மை எந்த நிலையில் வைத்திருக்கிறாரோ, அது குடிசை வீடாக இருக்கலாம், அல்லது ஒரு மிடில் கிளாஸ் லைஃபாக இருக்கலாம், அல்லது வளம் கொழிக்கும் செல்வந்தராக இருக்கலாம். எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு உங்கள் உள்ளத்திற்கு ஒரு சந்தோஷம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அந்த கடவுளுடைய வழிகளிலே நாம் நடக்கும் பொழுது அதை நாம் உணர முடியும். ஒரு விடுமுறை நாள் வருது. அன்னைக்கு அந்த குடும்ப தலைவருடைய கையிலே ஒரு காசும் இல்லை. ஆனால் அந்த குடும்ப தலைவி சொல்லுகிறார், பரவாயில்ல, வீட்டில் பழைய சோறு தானே இருக்குது, அந்த பழைய சோறை தயிர் மட்டும் வாங்கிட்டு வாங்க, அதை நம்ம தாளித்து அருமையாக ஒரு அப்பளம் பொரித்து ஊறுகாய் தொட்டு நம்ம சாப்பிடுவோம் என்று அந்த குடும்ப தலைவி சொல்லுவார்கள். அதை அந்த குடும்ப தலைவரும் உணர்ந்து பிள்ளைகளும் உணர்ந்து சந்தோஷமாக ஒருவருக்கொருவர் மனமிட்டு பேசி அந்த நாளை இன்புற கழிப்பார்கள். இந்த சந்தோஷம் அவங்க 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டா அது கிடைக்காது. ஆம் கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இதைத்தான் கடவுள் இன்று நமக்கு கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீர்கள், எந்த குடும்பத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை குறித்து நீங்கள் கவலைப்படாதிருங்கள். நீங்கள் செய்யும் தொழில், செய்யும் வேலை, படிப்பு எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். நீங்கள் எந்த நிலையில் இன்று இருக்கிறீர்களோ அந்த நிலையிலே கடவுள் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஆசிரியை கொடுத்து உங்களை வளம் கொழிக்கச் செய்வார். உங்களுடைய உள்ளத்தை கடவுள் சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நிரப்புவார். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத ஒரு திருப்தியை இன்று முதல் கடவுள் உங்களுக்கு கொடுக்க தொடங்குவார். ஆம், கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, நம்பிக்கையோடு நீங்கள் காத்திருங்கள். நிறைவை பெறுவீர்கள், திருப்தி அடைவீர்கள், கடவுளுக்கு சாட்சியாய் நிற்பீர்கள். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே இயேசப்பா, இன்று முதல் எங்கள் எல்லா வழிகளையும் வளம் கொழிக்க செய்ய போகிறீரப்பா. அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த சிறப்பான ஆசீர் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய பாதையிலே செல்லுவோம், எல்லா காரியங்களிலும் திருப்தி அடைவோம். ஆமேன். God bless you.